நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு கதை இல்லை, உங்கள் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு உண்மை. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தடைப்படுகிறதா? எவ்வளவு முயன்றாலும் வெற்றி வரவில்லையா? திருமணம் தள்ளிப் போகிறதா? பணம் வந்தாலும் நிலைக்கவில்லையா? வீட்டில் அமைதி இல்லையா? இதற்கான காரணம் நீங்கள் நினைப்பது போல இந்த உலகத்திலே இல்லாமல் இருக்கலாம். இதற்கான காரணம் உங்கள் வீட்டின் வேரில் இருக்கலாம். அந்த வேர்தான் மூதாதையர்கள். இந்த வீடியோவில் பித்ருசாபம் என்றால் என்ன, அது எப்படி வருகிறது, அதன் அறிகுறிகள் என்ன, அதிலிருந்து எப்படி விடுபடலாம், எல்லாத்தையும் தெளிவாக சொல்லப் போகிறேன். அதனால் நண்பா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு வார்த்தையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏனென்றால் இந்த வீடியோவின் கடைசி பகுதியில் நான் சொல்லப்போகும் ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு விஷயமாக இருக்கலாம். இந்த உலகத்தில் நமக்கு உயிர் கொடுத்தவர்கள் அப்பா அம்மா மட்டுமில்லை. அவர்களுக்கு முன்னிருந்த அப்பாவின் அப்பா, அம்மாவின் அப்பா, அவர்களுக்கும் முன்னிருந்த மூதாதையர்கள். அவர்களின் ரத்தத்தில்தான் நாம் இன்று உயிரோடு நடக்கிறோம். அவர்களின் ஆசிகள் இருந்தால் நம் வாழ்க்கை உயரம் பெறும். அவர்களின் வேதனை இருந்தால் நம் வாழ்க்கை தடையாக மாறும். அந்த வேதனையே பித்ருசாபம். பித்ருசாபம் என்றால் என்ன? பித்ருக்கள் என்றால் நமது தாத்தா, பாட்டன் மற்றும் அவர்களுக்கு முன்னிருந்த எல்லா மூதாதையர்களும். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது நமக்காக உழைத்தவர்கள், நமக்காக துன்பப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் மறைந்த பிறகு நாம் அவர்களை நினைவு கூறாமல் விட்டால், அவர்களுக்காக ஒரு தீபமும் ஒரு பிரார்த்தனையும் செய்யாமல் விட்டால், அவர்களின் மனதில் ஒரு வேதனை உருவாகிறது. அந்த வேதனை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடையாக மாறுகிறது. அதுதான் பித்ருசாபம். பித்ருசாபம் வரும் காரணங்கள். மூதாதையர்கள் இறந்த பிறகு அவர்களுக்காக செய்ய வேண்டிய கடமைகள் செய்யப்படவில்லை என்றால், அவர்களின் கடைசி ஆசைகள் நிறைவேறாமல் போனால், அவர்களின் சொத்துச் சண்டைகள் தீர்க்கப்படாமல் இருந்தால், அவர்களின் பெயரை அவமதித்து பேசியிருந்தால், அவர்களை பாராமுகம் செய்தால், அவர்களை மறந்துவிட்டால், அவர்களின் மனவேதனை சாபமாக மாறுகிறது. நாங்கள் உனக்காக வாழ்ந்தோம், ஆனால் நீ எங்களை மறந்துவிட்டாய். இந்த உணர்வே பித்ரு சாபமாக மாறுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு கதை இல்லை, உங்கள் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு உண்மை. பித்ருசாபத்தின் அறிகுறிகள். எவ்வளவு முயன்றாலும் வேலை நிலைக்காமல் போகும். ஒரு வேலை கிடைத்தால் அதில் பிரச்சனை. திருமணம் தள்ளி போகும். திருமணம் நடந்தாலும் சண்டை. பணம் வந்தாலும் நிலைக்காது. வீட்டில் எப்போதும் மன அமைதி இல்லை. ஒரே குடும்பத்தில் அடிக்கடி நோய், அடிக்கடி மரணம், சந்ததிக்கு தடைகள். இவையெல்லாம் வெறும் விபத்து இல்லை, இவையெல்லாம் ஒரு எச்சரிக்கை, பித்ருசாபத்தின் சைகை. மூதாதையர்களின் அழுகுரல்.
நாங்கள் உனக்கு உயிர் கொடுத்தோம், உனக்காக உழைத்தோம், உனக்காக துன்பப்பட்டோம். ஆனால் நீ எங்களை நினைக்கவில்லை. ஒரு சொட்டு நீர் கூட எங்களுக்கு இல்லை, ஒரு மலர் கூட எங்களுக்கு இல்லை, எங்கள் பெயர் கூட உன் வாயில் வரவில்லை. நாங்கள் உன்னை வெறுக்கவில்லை. நாங்கள் உன்னிடம் ஒரே ஒன்றுதான் வேண்டுகிறோம். எங்களை நினை, எங்களுக்கு ஒரு தீபமேற்று, ஒரு பிரார்த்தனை செய், அவ்வளவுதான். பரிகாரம் என்ன? பித்ருசாபம் நீங்க வேண்டுமா? முதலில் அவர்களை நினை, அவர்களின் பெயரை வாயால் சொல். என் தாத்தா, என் பாட்டி, என் மூதாதையர்களே என்று அழை. அவர்களுக்காக தீபமேற்று, அவர்களுக்காக அன்னதானம் செய், ஏழைகளுக்கு உணவு கொடு, அவர்களுக்காக மனம் உருகி ஒரு பிரார்த்தனை செய். நான் செய்த தவறுகளை மன்னியுங்கள், அவர்களின் குறைகளை நான் திருத்துகிறேன் என்று சொல். அந்த ஒரு மன்னிப்பே பெரிய பரிகாரம். பித்ருசாபம் நீங்கினால் வேலை நிலைக்கும், திருமணம் நிறைவேறும், சந்ததி வளரும், பணம் நிலைக்கும், வீட்டில் சாந்தி வரும், மனதில் அமைதி வரும். ஏனென்றால் மூதாதையர்களின் ஆசி திரும்ப உன் வாழ்க்கைக்கு வந்துவிட்டது. நாம் இந்த உலகத்தில் தனியாக பிறக்கவில்லை. ஒரு பெரிய இரத்தத் தொடர்ச்சியின் பழம் நாம். அந்த வேரை மறந்தால் மரம் காயும், அந்த வேரை பாதுகாத்தால் மரம் பூக்கும். அதனால் மூதாதையர்களை மறக்காதே, அவர்களை மதியுங்கள், அவர்களை வணங்கு, அவர்களின் ஆசையால் உன் வாழ்க்கை ஒளிரட்டும். மூதாதையர்களை மறந்தவன் வேரை வெட்டுகிறான், மூதாதையர்களை நினைப்பவன் வாழ்க்கையை உயர்த்துகிறான். இந்த வீடியோ உங்கள் மனதை சிறிதாவது தொட்டிருந்தால், உங்கள் மூதாதையர்களை நினைவூட்டியிருந்தால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரவேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த உண்மை மற்றவர்களுக்கும் சென்று சேர இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படி பயனுள்ள ஆன்மீகமான வீடியோக்களுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மூதாதையர்களின் ஆசி உங்களோடு எப்போதும் இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் சாந்தியும் செல்வமும் நிறையட்டும். நன்றி.